Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி விலங்குகளோட ஒலி சவுண்டு எப்படிங்கிறத நம்ம தமிழில் குறிப்பிடுறோங்கிறத தான் படிக்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸு. அதனால் இதை படித்து அதோட ஒலிகளை படிங்க.
சிங்காய் சிங்கம்.
Very good. சிங்கம். சிங்கம் வந்து எப்படி அதோட ஒலி இருக்கும் கத்தும்போது, அதை தான் நம்ம இதில் தமிழில் வந்து எப்படி இருக்குங்கிறது தான் இதில் எழுதுகிறோம். எழுத்து ஜாயின் பண்ணி படிங்க.
காயிர் இச் கர்ச் சி இக் கு இம் காயிர் இச் சி கு இம் கர்ச்சிக்கும்.
Very good. சிங்கம் கர்ஜிக்கும் சொல்லும்போது அந்த சியை வந்து சீனு சொ ஜீனு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
க
இல்லை இப்படியே சொன்னாலும் ஓகே தான். சிங்கம் கர்ஜிக்கும், சிங்கம் கர்ஜிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
சிங்கம் கர்ஜிக்கும்.
காடுகளில் வந்து சிங்கம் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கும். திரும்பவும் தனக்கு உணவு தேவைன்னா கா குகையிலேருந்து வெளியே வந்து கர்ஜிக்கும். அப்போ எல்லா விலங்குகளும் சிங்கம் வந்துருச்சுன்னு சொல்லி ஓட ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து அது வேட்டையாடும். இதை தான் நம்ம சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்கிறோம்.
தேனி தேனி.
Very good. Theni இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு சொ புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஹனிபி. தேனி வந்து எழுப்பக்கூடிய சவுண்டு ஒலிக்கு வந்து என்ன பேருங்கிறத இதில் நம்ம படிப்போம்.
ரீங்கார் ரீங்கராமிடு இம்மிடும் ரிங்காமிடும்
ரீ வந்து நெடில்,
ரீங்காமிடும்
ரீங்காரமிடும்.
ரீங்காரமிடும்.
தேனி ரீங்காரமிடும். டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரி தான் கொஷின் கேட்பாங்க. ஒவ்வொரு இப்போது எக்ஸாம்பிளுக்கு தேனி அப்படின்னு கொடுத்துட்டு கீழே வந்து ரீங்காரமிடும், கத்தும், இந்த மாதிரி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம ரீங்காரமிடுங்கிறது தான் செலக்ட் செய்ய வேண்டும். ஓகே, அடுத்த விலங்கு படிங்க.
கு ரு வி குருவி.
Very good. குருவி என்ன பண்ணும், குருவியோட சவுண்டு ஒலி எப்படி இருக்குங்கிறது தான் அடுத்து எழுதுகிறேன், அதையும் படிங்க.
கி இச் சி கிச்சி கீச்சி.
ம், வெரி குட். கீ வந்து நெடில். ஏ
கீச்சி. டோ எம் டும் கிச்சிடும்.
கீச்சிடும்.
கீச்சிடும்.
நீங்கள் பேர்ட்ஸ் கத்தும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அது எழுப்பக்கூடிய ஒலி வந்து கீச்சிடும் அப்படின்னு சொல்லணும். குருவி கீச்சிடும்.
கீச்சி கீச்சிடும்.
நீங்கள் அடிக்கடி மொபைல் அண்டு டிவியில் கூட இந்த மாதிரி போட்டு நீங்கள் காதில் கேட்டு இப்போது ஒன்றாம் வகுப்புலேருந்தே இதை வந்து பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும்போது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். நிறையா பேர் இதெல்லாம் கவனிக்காமல் பத்தாவதில் போய் உக்காந்துட்டு அல்லது டிகிரி முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சிக்காக இதை படிப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்தது எழுதுகிறேன், அதையும் படித்து அதோட ஒலி என்னன்னு சொல்லுங்கள்.
கோழி கோழி.
Very good. கோழி. கோழி வந்து அதோட சவுண்டு எப்படி இருக்குங்கிறத கீழே எழுதுகிறேன், கவனமாக படிங்க இதை. இது கொஞ்சம் பெரிய வேர்டு.
கோழி கோழி. கோழிக்கா கொக்கா ரீ கா இக் ரீ இக் ரிக் கு கோய் இக் காரி இக்குயும் கொக்கரிக்கும்.
Very good. கோழி கொக்கரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் முக்கியமான விஷயம், டெய்லி பார்த்து மெமரி பண்ணுங்கள். கோழி கொக்கரிக்கும், அது எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, கோழின்னு கொடுத்துட்டு அதோட கோழி எழுப்பும் ஒலி எது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கீழே வந்து நாலு ஆப்ஷன் ஆன்சர் கொடுப்பாங்க. அதில் கொக்கரிக்கும் அப்படிங்கிற ஆன்சர் இருக்கும். அதை தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாமில் எழுதும்போது செல செலக்ட் பண்ணணும். கோழி கொக்கரிக்கும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து மார்க் கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்புக்கு போக முடியும். சரி, அடுத்து மற்ற விலங்குகளுக்கும் இதே மாதிரி தான். மற்ற விலங்குகள் என்ன பண்ணுங்கிறது படிப்போம்.
கா கா இம் காகம்.
Very good. காகம் அதோட ஒலி எப்படி இருக்குங்கிறத எழுதுகிறேன், எழுத்து கூட்டி படிங்க.
காரை யூ இம் காரை ஊ இம் கரியும்.
Very good. காகம் கரையும், அதுதான் வந்து காகத்தோட ஒலி. காக்கான்னு சொல்லுவீங்க நீங்கள், இங்கிலீஷில் குரோ. காகம் கரையும் என்பதை தமிழில் நம்ம சரியான முறையில் வச்சுக்கணும். ஓகேவா? Okay, next.
ஆ to ஆடு.
Very good. ஆடு இங்கிலீஷில் கோட்டு. ஆடு ஆட்டோ ஆடு கத்தும்போது அதோட ஒலியை எப்படி நம்ம குறிப்பிடுறோம் தமிழ்ங்கிறது தான் எழுதுகிறோம் படிங்க.
காய் தூயும் கத்தும்.
Very good. ஆடு கத்தும் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஆடு கத்தும் என்று தான் சொல்லணும். அது பார்த்துக்குங்க. ஆடு கத்தும்.
ஆடு கத்தும்.
Very good. T N P S C எக்ஸாமில் ஆடுன்னு மேலே கொடுத்துட்டு கத்தும், கரையும், அகவும் இந்த மாதிரி வெவ்வேறு ஆப்ஷன் இருந்தாலும் கத்தும் என்பதை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். கத்தும் என்பது
பூரா பூரா.
புறா. புறா என்பது பேர்ட்ஸ்.
கூரை கூ ரு இக் கோ இம் குளிக்கும்.
தவறாக படிக்கிறீங்க. இது இரட்டை கிளவியில் வர வார்த்தை. இது குறுகுறுக்கும்.
குறுகுறுக்கும்.
புறா குறுகுறுக்கும்.
புறா குறுகுறுக்கும்.
இதுதான் இதோட மீனிங். முனவிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இது குறுகுறுக்கும், புறா குறுகுறுக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.
புறா குறுகுறுக்கும்.
புறா குறுகுறுக்கும்,
புறா குறுகுறுக்கும்.
இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.